வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ஒரே ஒரு டெக்ஸ்ட் ப்ராம்ப்ட் போட்டா வீடியோ தயாரிச்சிடும் free A I tool Veed dot io A I video generator பற்றி தான். இது பிகினர்ஸ்க்கும் மிகவும் useful. YouTube, Instagram, podcast video, presentation எல்லாத்துக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். Veed dot IO என்பது ஒரு online A I based video editing platform. இதுல மெயின் ஹைலைட் என்னன்னா, நீங்க எளிமையா டெக்ஸ்ட் ப்ராம்ப்ட் மட்டும் கொடுத்தா அதுக்கு ஏற்ப video, stock footage, subtitle, even background music கூட ஆட்டோ ஜெனரேட் பண்ணும். அதாவது எடிட்டிங் நாலேஜ் இல்லாதவங்களுக்கும் ப்ரொஃபஷனல் மாதிரி அவுட்புட் கிடைக்க Veed dot IO help பண்ணும். எப்படி வேலை செய்யுது? ஒன்று, வெப்சைட் ஓபன் பண்ணுங்க, Veed dot IO. இரண்டு, இலவச கணக்கு உருவாக்கலாம். மூன்றாவதுக்கு பிறகு A I video generator option select பண்ணுங்க. ஃபோர், எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு குழந்தை பூங்காவில் விளையாடுறதுன்னு ப்ராம்ப்ட் கொடுத்தீங்கன்னா, அது automatically related stock clips, background music, subtitles எல்லாம் சேர்த்து வீடியோ ஜெனரேட் பண்ணும். ஐந்து, அதை நீங்க விருப்பப்படி எடிட் பண்ணிக்கலாம், டெக்ஸ்ட் மாத்தலாம், ஃபுட்டேஜ் சேஞ்ச் பண்ணலாம், வாய்ஸ் ஓவர் ஆட் பண்ணலாம். முக்கியமான ப்ளஸ் புள்ளி என்னன்னா, எதுவும் டவுன்லோட் பண்ணவே வேண்டாம். ப்ரௌசர்லவே ரன் ஆகும். ஃப்ரீ வெர்ஷன்ல என்ன கிடைக்கும்? ஃப்ரீ பிளான்ல வீடியோ எக்ஸ்போர்ட் வாட்டர்மார்க்குடன் வரும். மாதத்திற்கு சில நிமிடங்கள் மட்டுமே இலவசமாக ஏற்றுமதி செய்யலாம். குவாலிட்டி ஏழு இருபது பிக்சல் வரை கிடைக்கும். ஆனா பிகினர்ஸ்க்கும் யூடியூப் ஷார்ட்ஸ், ரீல்ஸ் பிராக்டிஸ் பண்றவங்களுக்கும் இது போதுமானது. யாருக்கு useful? Content creators, YouTubers, Instagram reels makers, teachers and students, presentation video, freelancers, கிளையண்ட்ஸ்க்காக quick video generate பண்ண, podcasters, podcast style video plus subtitles. Editing தெரிந்தவர்கள் கூட இந்த ஏஐ டூல் யூஸ் பண்ணி டைம் சேவ் பண்ணிக்கலாம். லிமிடேஷன்ஸ் நிச்சயமாக சொல்லணும். ஃப்ரீ பிளான்ல லிமிடேஷன்ஸ் இருக்கு. வாட்டர்மார்க் வரும். Long videos ten plus minutes generate பண்ணணும்னா பிரீமியம் வேணும். ஆனா ஷார்ட் வீடியோஸ் பிராக்டிஸ்க்கு இது பெஸ்ட். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் Veed io A I video generator பற்றி கம்ப்ளீட் ஓவர்வியூ. ஒரே ஒரு ப்ராம்ப்ட் மூலம் வீடியோ உருவாக்குற இந்த ஏஐ டூல் உங்களுக்கு எப்படி இருக்கு? கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.